அடுத்த ஜனாதிபதிக்கு இருக்க போகும் சவால்களும் அவதானமாக செயற்பட வேண்டிய பின்னணிகளும். நம் நாட்டில் இம்முறை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் அதிக போட்டித்தன்மை வாய்ந்ததாகவும் காணப்படுகிறது. புதிதாக தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதி எதிர்காலத்தில் பல சிக்கலான பொருளாதார சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கடந்த சில வருடங்களில் ஏற்பட்ட பயங்கரமான பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் இலங்கையின் பொருளாதாரம் தற்போது கணிசமான மீட்சியை அடைந்திருக்கிறது. இப்பின்னணியில் பணவீக்கத்தை குறைத்தல், வெளிநாட்டு கையிருப்புகளை நிர்வகித்தல், பொது கடனை கட்டுப்படுத்தல் போன்ற பல சவால்களை புதிய ஜனாதிபதி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முக்கியமான கொள்கை முடிவுகளை எடுக்கும் போது ஒரு வலுவான சமூக நலன் அமைப்புகளை கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். ஏனெனில் சமூக தேவைகளுடன் பொருளாதார ஸ்திரத்தன்மையை சமநிலைப்படுத்துவது மிகவும் முக்கியமானதாகும். இவ்வாறான பின்னணியில் நியமிக்கப்படும் ஜனாதிபதிக்கு எதிர்காலத்தில் எழக்கூடிய சில பொருளாதார சவால்கள் தொடர்பில் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூக கற்கைகள் திணைக்களத்தின் பொருளாதார சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சாந்த அபேசிங்க மற்றும் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூக கற்கைகள் திணைக்களத்தின் பொருளாதார சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அசித்யா கொஸ்வத்தா ஆகியோர் சில காரணிகளை முன்வைத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியுடன் இலங்கை தனது வெளிநாட்டு கடனை செலுத்துவதை நிறுத்தியிருக்கிறது. இலங்கையின் கணிசமான அளவு வெளிநாட்டு கடன்கள் சீனா, இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகளிலிருந்தும் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற பலதரப்பு நிறுவனங்களிடமிருந்தும் பெறப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு செயலூக்கமான திட்டத்தின் தேவை அந்த கடன் தவணைகளை திருப்பிச் செலுத்த தொடங்குவது இப்போது சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் வெளிநாட்டு கடனை திருப்பி செலுத்துவதற்கு கணிசமான அளவு வெளிநாட்டு நாணயம் தேவைப்படுகிறது. வரையறுக்கப்பட்ட வெளிநாட்டு கையிருப்புகளில் பெரும் பகுதி கடன் செலுத்துவதற்கு மாற்றப்பட்டால் உணவு, மருந்து, எரிபொருள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்ய நிதி ஒதுக்கீடு செய்வது சவாலாக அமையும். எனவே கடன் மறுசீரமைப்பு மிகவும் உன்னிப்பாகவும் நல்ல நிர்வாகத்துடனும் செய்யப்பட வேண்டும். ஏனெனில் கடன் மறுசீரமைப்பில் சிறிதளவு குறைபாடு கூட பொருளாதார பிரச்சனைகளையும் அத்துடன் சமூக அமைதியின்மையையும் உருவாக்கும் ஆற்றலை கொண்டிருக்கிறது. இதற்கு உலகில் பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். அவ்வாறு அர்ஜென்டினா, கிரீஸ், வெனிசுலா மற்றும் லெபனான் போன்ற நாடுகளில் மந்தமான பொருளாதார நிலைமைகளுக்கு கடன் மறுசீரமைப்பில் உள்ள பலவீனங்கள் முக்கிய காரணம் என்று பல பொருளாதார ஆய்வுகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. கடந்த சில வருடங்களாக இலங்கையில் பணவீக்கம் வெகுவாக அதிகரித்துள்ளதுடன் அந்த அதிக பணவீக்கத்தால் பாதிக்கப்படாதவர்கள் எவரும் இல்லை. அதிகரித்துள்ள வாழ்க்கை செலவு காரணமாக பொதுமக்கள் மத்தியில் பெரும் அமைதியின்மை நிலவுகிறது. அத்தோடு குடிமக்கள் தங்கள் வாழ்க்கை நிலைமைகள் குறித்து அதிருப்தியாக இருக்கிறார்கள். மேலும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மின்சாரம், தண்ணீர், எரிவாயு மற்றும் போக்குவரத்து போன்ற செலவுகளை கவனமாக நிர்வகிப்பது அவசியம். ஏனெனில் இந்த செலவுகள் மற்றும் எல்லா பொருளாதார நடவடிக்கைகளையும் பாதிக்கும் அடிப்படை சேவைகளாகும்.
மேலும் இந்த சேவைகளின் விலை நிலைகளில் அதிகரிப்பு ஒட்டுமொத்த பணவீக்கத்தை மீண்டும் மீண்டும் அதிகரிக்க செய்கிறது. புதிதாக நியமிக்கப்படும் ஜனாதிபதியின் அவதானம் பணவீக்கத்தின் விளைவுகளை தணிப்பது, விலைநிலைகளை நிலைப்படுத்துதல் மற்றும் சமூக நல செயல்முறைகள் மூலம் பாதிக்கப்படக்கூடிய மக்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவ்வாறானவற்றை கருத்தில் கொண்டு நீங்கள் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.